மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, தனக்கு ரொம்ப நெருக்கமா பழகுறாங்க அப்படின்னா அவங்கள தன்னுடைய நண்பர்களாக நினைப்பாங்க. இவன் என்னுடைய நண்பப்பா அப்படின்னு அவங்க மேல ரொம்ப அதிகமான பாசத்தையும் நம்பிக்கையும் வைப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில யார் யாரெல்லாம் தன் மேல பாசம் காமிக்கிறாங்கன்னு தெரியுதோ அவர்கள் மேலெல்லாம் உயிருக்கு உயிரான அன்பையே வச்சிருவாங்க. அவங்க ஏதாச்சும் ஒண்ணு கேட்டாங்கன்னா நான் உனக்கு தருவேன்டா அப்படின்ற மாதிரி, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இவர்கள் தான். இன்னைக்குன்னு இல்லைங்க, இவங்களுடைய சின்ன வயசுல இருந்தே இவங்க இப்படிதான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பார்ப்பாங்க. ஆனா முக்கியமான ஒரு விஷயங்க, இவங்க எப்பவுமே பொய் கூறாத நபர்களாகவும் இருப்பார்கள். பொய் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு சாதகமா இவங்க என்னைக்குமே இருக்க மாட்டாங்க. பொய் சொல்லாம ஒருத்தரால இருக்க முடியுமா சாமி? ஏதாச்சும் ஒரு சில காரணங்களால பொய் சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் வாயிலிருந்து பொய்ன்ற ஒரு விஷயம் அப்படின்றது வரவே வராதுங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த இடமாக இருந்தாலும் சரி உண்மையவே பேசுவாங்க. இந்த உண்மையை பேசுறதுனால மகர ராசினுடைய வாழ்க்கையில நிறைய நிறைய விஷயங்களை இழந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா உண்மை அப்படின்ற ஒரு விஷயம் இங்க இருக்கக்கூடிய பல நபர்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உண்மையான குணத்தை வெளிக்காட்டும். அப்படி உண்மைன்ற ஒரு விஷயம் சொல்வது மூலியமா இங்க பல நபர்களுக்கு பின்னடைவு தான் ஏற்படுது. இப்படி இந்த ஒரு மகர ராசிக்காரர்கள் எப்போதும் உண்மையவே கூறுறாங்க அப்படின்றதுனாலேயே வாழ்க்கையில எல்லார் முன்னாடியும் இவங்க நிறைய அவமானப்பட்டிருக்காங்க, அசிங்கமும் பட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க கூறக்கூடிய இந்த உண்மை மற்றவங்களுக்கு வேணா, அதாவது எப்படி சொல்றதுன்னா அந்த உண்மையை எதிர்பார்த்திருக்கவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா இவங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி உண்மைன்றதை வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? இதனாலேயே இந்த மகர ராசிக்காரர்களை நிறைய முறை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. மற்றவர்கள் தன்னை நம்ப வச்சு ஏமாத்துறாங்களே அப்படின்றதுக்காக அவர்களை பழி வாங்கணும், என்னையே வை ஏமாத்திட்டியா அப்படின்றதுக்காக அவர்களை வஞ்சனம் வச்சு இருப்பது அப்படிலாம் இவங்க செய்யவே மாட்டாங்க. என்னை ஏமாத்திட்டேல அப்படின்னு அவங்க கிட்ட சண்டை போட்டு அதுக்கப்புறம் பேசக்கூட மாட்டாங்க. ஏன்னா தனக்கு எப்படி சொல்றதுன்னா தனக்கு நல்லவங்கன்றத தெரியும் போது அவங்க கூட என்ன நடந்தாலும் சரி, ஒரு சில நேரங்கள்ல சண்டைகள் வந்தாலும் சரி, மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடியும் அவங்களுடைய அந்த வா பேச்சுவார்த்தைங்கிறது நடக்கும். ஆனா தன்னை ஏமாத்திட்டான், இவங்களுடைய தேவைக்காக தங்களை பயன்படுத்திக்கிட்டான்னு தெரிய வரும்போது இந்த மகர ராசிக்காரர்கள் சும்மா விட்டுட்டு வர மாட்டாங்கங்க. ஏன்னா இவர்களுடைய குணம் என்பது அப்படிப்பட்டது. இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த மகர ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட நபர்களாக தான் இருக்கிறார்கள். இதனாலே நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள் இழந்திருக்காங்க. தேவைப்படக்கூடிய விஷயமே தன்னை விட்டு போயிடுச்சுன்ற வருத்தப்பட்டிருக்காங்க. எத்தனை நாட்கள் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டிருக்கேமேன்னு கண் கலங்கியிருக்காங்க. யாரோ யாரோ தன்னை அசிங்கப்படுத்துறாங்களேன்னு அவமானப்பட்டு அங்கேயே கண் கலங்கி அழுது இருக்காங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காதுங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, நான் சொல்றது புரியுதுங்களா? நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது நடக்க போகுது. இனியும் இந்த மகர ராசிக்காரர்கள் இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமா இருக்க போறது கிடையாது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில சிறு வயதிலிருந்து துரத்திட்டு வந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரப்போகுது. எப்படிப்பட்ட வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள், இவர்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது என்பதை பற்றி கொஞ்சம் தெள்ள தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மகர ராசிக்கார நேயர்களே, நம்ம முதலையே சொல்லியிருப்போம் இவருடைய வாழ்க்கையில நிறைய நபர்களால் ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு. ஆனா இனி ஏமாற்றம் என்பது இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக தீரப்போகுதுங்க. மகர ராசிக்காரர்கள் இனி யாரை நம்பினாலும் சரி, அவர்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றணுன்றதுக்காக நிறைய நபர்கள் இவர்களுடைய தேவைப்படக்கூடிய விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. உண்மையை சொல்ல போனா மகர ராசிக்காரர்கள் வேலைக்கு போற இடத்துல எல்லாம் தேவையில்லாத சண்டைகளும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் நிறையவே ஏற்பட்டிருக்கு. இந்த மகர ராசிக்காரர்கள் அங்க பொறுமையை காத்தாலும் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நம்மளால அங்க தேவையில்லாத விஷயங்களை சண்டை போடக்கூடாதுன்னு நினைச்சாலும் முடியாது. இப்படியே நிறைய நாட்கள் ஓடி இருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல. முக்கியமா இவர்கள் தப்பு செய்யல, மத்தவங்க தான் தப்பு செஞ்சிருந்தாலும் இவர்கள் மேலதான் பழி வந்து இவர்களை தான் அங்க பலிகாடாவே ஆக்குவாங்க. இவர்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி. இனி உங்களுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் செய்த தவறுகளுக்கு நீங்க தண்டனை அணிவிக்க வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்களே உங்களை நிறைய நாட்கள் மதிக்காம இருந்திருக்காங்க. இந்த போன்ற வேலைகள் சரியா போக முடியல அப்படின்றதுக்காகவும் நீங்க செய்யாத தவறுகளுக்கு செஞ்சுட்டேங்கன்ற மற்றவங்க பழி போட்ட காரணத்தினால அவர்களுக்கே உங்க மேல அவமரியாதை, உங்க மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு துளி கூட உங்க மேல மரியாதை இல்லாம தப்பான விஷயங்களை அவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய குடும்பத்தார்களுக்கான அந்த உண்மைன்றது தெரிய வரும். நீங்க மௌனமா தான் இருப்பீங்க. நீங்க அவங்க கிட்ட போயிட்டு நான் இதை பண்ணலைங்க, அவங்க தாங்க இதை பண்ணாங்க அப்படின்லாம் நீங்க சொல்லவே மாட்டீங்க. நான் உங்களுடைய குணமே இதான். எப்படின்னா மற்றவங்களுக்கு நம்ம சொல்லி ஏதாச்சும் சொல்லி அவங்க கஷ்டப்பட்டுருவாங்களோன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். இனி அப்படிப்பட்ட விஷயத்த நீங்க எப்பவுமே நினைச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உண்மையை வெளிக்கொண்டவராவிட்டாலும் உண்மை தானா வெளிவந்துதான் சேரும். முன்னோர்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு பொய்யை நம்ம எத்தனை நாள் வரைக்கும் நம்ம மறைச்சிக்கிட்டே இருக்கலாம். ஆனா ஒரு உண்மைன்றது ஒரு நாள் கண்டிப்பா அது வெளியே வந்துதான் ஆகும். அதை யாராலும் மறைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது போலதாங்க உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் வரைக்குமே உங்களுடைய பின்னாடி ஒளிஞ்சிருந்த அந்த உண்மைன்றது கண்டிப்பா ஒரு நாள் வெளியே வந்துதாகும். அதற்கான நேர காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகுது. அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லாரிடமும் ரொம்ப சகஜமா அன்பா பேசியிருக்கீங்க இதுக்கு முன்பு வரைக்கும். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுடைய குணமே அப்படிதான். இப்படி நீங்க பேசுவதுங்கிறது உங்களுடைய மதிப்பை இறக்கி வைக்கிறதுக்கு ஏற்றதாக அமையுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லோரிடமும் பேசுங்க. ஆனா எல்லோரும் உங்கள் தலைக்கு மேல ஏறி உட்கார்ந்த அளவுக்கு நீங்க பேசாதீங்க. மற்றவர்கள்ட்ட இவங்க ரொம்ப சகஜமா பேசுவாங்க. அது யாரா இருந்தாலும் சரி, இவங்க கிட்ட பணம் காசுன்னு அதிகரிக்கும் போதும் சரி, பணம் இல்லாத நேரத்திலும் சரி, தன்னுடைய நண்பன்பா அப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப சகஜமா பேசக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மகர ராசிக்காரர்கள் தான். இவர்கள் இவங்க கிட்ட பணம் இருக்கு, இவங்க கூட தான் சேரணும், இவங்க கிட்ட பணம் இல்லை அப்படின்னா இவங்க கூட சேரக்கூடாது அப்படின்னா கிடையவே கிடையாது. பணம் இருக்கோ இல்லையோ, நீ என்னுடைய நண்பனா, என்னுடைய நண்பன் தான், என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா, நீ என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா அப்படின்னு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, என்னுடைய அண்ணனா அண்ணன் தான், தம்பியா தம்பி தான் அப்படின்னு எந்த உறவையும் பணம் இருக்கும் நேரத்தில் பிரித்தும் பணம் இல்லாத நேரத்தில் சேர்த்தும் பேசக்கூடிய நபர்கள்னா அது இவர்கள் கிடையாது. எப்போதுமே பணம் இருந்தாலும் இல்லைனாலும் நீ என்னுடைய நண்பன் தான், நீ என்னோட அண்ணன் தான், என்னோட தம்பி தான், என் குடும்பம் தான் அப்படின்னு எப்போதுமே இந்த மகர ராசிக்காரர்கள் யாரையும் பிரித்து வைக்காமல் சேர்த்து இருந்திருப்பாங்க. இப்படி இருக்கிறதுனாலேயே இவருடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல நிறைய விஷயங்கள் மாறுதல் ஏற்படுத்தியிருக்கு. யாருமே தனக்காக இல்லைன்னு தெரிய வரும்போது அவர்கள் மூலியமா இவர்களுக்கு தேவையான உதவிகள் என்பது கிடைச்சிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில மருத்துவ செலவுங்க என்பது கொஞ்சம் அதிகரிப்பு இருப்பதால உடல் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை மேற்கொள்வது முக்கியமானது. அது மட்டும் இல்ல, மகர ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்காம, ஆஹ் எவ்வளவு நேரம் வேலை பார்க்குறோன்றதையும் பார்க்காம மணி பல மணி நேரங்கள் ஒரு நாள் முழுக்கெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. அதாவது தூக்கம் இல்லாமல் சொல்றாங்க, ஒரு சில வாரங்கள் கூட தொடர்ச்சியா வேலை பார்த்துருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்க யாருக்காக இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக, உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழணுன்றதுக்காக. ஆனா அதுக்கு நீங்க இருக்கணும்ல. உடல் சார்ந்த ஒரு நல்ல நல்ல இருந்தா தானே நீங்க எல்லா விஷயத்தையும் சரியா செஞ்சு முடிக்க முடியும். உடல் வீக்காக வீக்காக உங்களுடைய மனசே தளர்ந்து போயிருவீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வருகின்ற காலங்களையாவது வேலையை சரியான குறிப்பிட்ட நேரத்துக்குள் செய்ய பாருங்க. உங்களுக்கு அதற்கேற்ற வேலைகளும் கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில். இப்பன்னு இல்லைங்க, பல மாதங்களாகவே இவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா என்ன நிஜம்னா, இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த ப்ரொமோஷன்ங்கிறது ரொம்ப நாளா தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இல்ல இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு ப்ரொமோஷனை சட்டி தட்டி கழிச்சுட்டு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து எப்படிதான் வெளியே வருவதுன்னு தெரியாம ரொம்பவே மனசளவுல காயப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து முழுவதுமாக நீங்கி நல்லதுங்கிறதை ஏற்படுத்தி கொடுக்கும். இனியும் இவர்கள் முந்தி நடந்த விஷயங்கள் நினைச்சு அதிகமா பயப்படுவோம் இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. முழுமையான மாற்றங்களை மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில சந்திப்பாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல தொல்லைகள் என்பது நிறைய நபர்கள் கொடுத்திருக்காங்க. இனி இவர்களுடைய வாழ்க்கையில தொல்லைகள் இல்லாமலும் கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள். இனி மகர ராசிக்காரர்கள் முந்தி நடந்த விஷயம் நினைச்சு இப்போ வருத்தப்பட்டு கவலைப்பட வேண்டிய அவசியமோ இல்லை எந்த ஒரு விஷயமும் ஏற்பட போறதில்லை. முழுமையான நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இவர்கள். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில நல்லது மட்டுமே ஏற்பட போகுது. இனி எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில வாழப்போகிறார்கள். எதை இழந்துட்டேங்கன்னு நினைச்சீங்களோ அது உங்களுக்கானதாக மாறும். எது உங்களை விட்டு போயிடுச்சுன்னு நினைச்சீங்களோ அதுவும் உங்களுக்கானதாக இருக்கும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் பார்க்க வேண்டிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனியும் எந்த ஒரு விஷயமும் உங்களை காயப்படுத்த போறது கிடையாது, கஷ்டப்படுத்த போறதும் கிடையாது. முழுமையான வாழ்க்கையினுடைய மாற்றங்களை நீங்க பார்க்க போறீங்க.
நம்பினால் நல்லதே நடக்கும். மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. நம்பிக்கோட்டங்கள் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.